சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். ஓகே, எந்திரன் படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அந்த படத்தில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்பார், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு அந்த ரோபோட்டுகிட்ட. அப்போ அந்த ரோபோட் வந்து ஒரு பதில் சொல்லும், கடவுள்னா யார் அப்படின்னு, நம்மளை படைச்சவர் அப்படின்னு இவர் பதில் சொல்லுவார். அதுக்கு அந்த கடவுள் அந்த ரோபோட் சொல்லும், என்ன படைச்சது வந்து வசீகரன், அப்போ கடவுள் இருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி தான் கண்ணுக்கு தெரியாத நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்கான்னா ஓகே, அது இருக்குது ஓகே. ஆனால் நம்மளை படைச்சது கடவுள் அப்படிங்கிற போது நம்மளுடைய தாய் தந்தை இவங்க தான் நம்மளுடைய கடவுள். ஆனால் இதை இன்றைய காலத்து இளைஞர்களும் மக் குழந்தைகளும் உணர்றாங்களான்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து குழந்தை அனாதை ஆசிரமங்கள், அதாவது குழந்தைகளை வளர்க்குற அனாதை ஆசிரமங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு என்னோட எனக்கு தெரிஞ்சு தெரியுது. ஏன்னா நான் நிறைய இடங்களுக்கு போகிறோம், நம்ம நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறோம்ல. அந்த வகையில் அனாதை குழந்தைகள் இருக்கிற ஆசிரமங்களை விட அனாதையான விடப்பட்ட பெற்றோர்கள் இருக்கிற ஆசிரமங்கள் தான் அதிகமாக இருக்குது. என்னுடைய தந்தை வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காலமாயிட்டாங்க. வீடியோஸ் எதுவுமே போட முடியாததுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏன்னா அவர் மேலே வச்சுருந்த அந்த அன்பு என்னால் அதுலேருந்து மீள முடியலை. நான் இன்னும் மீளலை உண்மையை சொல்ல போனால். அவருடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு எல்லோரும் வேண்டிக்கோங்க. இருக்கும்போது என்ன முடிஞ்ச அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டேன். வேலைக்கு அனுப்பலை, ஜாலியாக இருந்தார், சாப்பிட்டாரு, அவருக்கு தோணுனதை பண்ணார். ரெண்டு பேருக்கும் முட்டுமான்னா முட்டும், நல்லா முட்டும். அந்த அதுக்கு பிறகு அந்த முட்டலில் குறைக்க நான் என்ன பண்ணேன்னா, தேவையில்லாமல் அவர்கிட்ட நான் பேச மாட்டேன். ஏதாவது தேவைன்னா மட்டும் கேட்பேன். போவோம் வருவோம், அவருக்கு அவருக்கு தேவையானதை செய்வேன். ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அம்மா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன், பார்ப்பேன். நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். நான் எங்கே இருக்கிறேன் என்ன ஏது எதுவுமே தெரியாது, எப்போ ஓடுறேன் என்ன ஏதுன்னு. அவர் இறக்கும்போது கூட நான் ஊரில் இல்லை, வெளியூரில் இருந்தேன். அப்புறம் அவசர அவசரமாக ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்து அவரை கொண்டு போய் வைக்கும்போது அதெல்லாம் நினச்சி பார்க்கறதுக்கு இன்னும் முடியலை. அதுலேருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கீங்க, வந்துருங்க, என்னாச்சு உங்களுக்கு, தெரிஞ்சவங்க கேட்குறாங்க, நீங்கள் இந்த தேவை, உங்களுடைய ஸ்பீச் வேணும், அது இல்லாமல் நிறைய கஷ்டம் அப்படின்னு. வந்துடுவேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த தருணத்தில் என்னுடைய தந்தைக்காக நான் வந்து இந்த வீடியோ பேச வந்திருக்கேன்னா, என்னடா சிம்பதியை க்ரியேட் பண்ண பேச வந்திருக்கியான்னு சத்தியமாக யோசிக்காதீங்க. ஏன்னா அதுக்கான வீடியோ இது கிடையாது. அதை நான் முதையே சொல்லிட்டேன். அதாவது குழந்தைகளை தத்தெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் அதிகமாயிட்டாங்க. ஆனால் பெற்றோர்களை அனாதையாக விடக்கூடிய குழந்தைகள் அதிகமாயிட்டாங்க.
ரெண்டுமே அதிகமாகிருக்கு. குழந்தைகளை தத்தெடுக்கிற பெற்றோர்கள் அதிகமாக இருக்காங்க, பெற்றோர்களை அனாதையாக்கிற குழந்தைகள் அதிகமாக இருக்காங்க. இது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்னதான் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாம் குழந்தைகளாக இருக்கும்போது நம்மளுக்கு பீமூத்திரம் அள்ளி நம்ம பண்ண டார்ச்சரெல்லாம் பொறுத்து நம்மளை இந்த தூரம் வளர்த்து விட்டாங்க. அவங்க நம்மளை அம்பானி ஆக்குனாங்க, பெரிய அதாக்குனாங்க, இதாக்குனாங்க, அதெல்லாம் ரெண்டாவது, அதெல்லாம் வேற. ஆனால் அவங்களுக்கு வயசாகும்போது உண்மையிலேயே அவங்க குழந்தைகள் இடத்துக்கு போகிறாங்க. போகும்போது நம்ம குழந்தையில என்னெல்லாம் சேட்டை செய்யுமோ அதை விட கம்மியாக தான் பண்ண போகிறாங்க. ஆனால் அதை பொறுத்துக்க முடியாமல் அவங்கள வந்து அனாதைகளாக விடுறது வந்து ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. நான் இப்போ இடையில ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வரும்போது கூட ஒரு அம்மா வந்து வாய் பேச முடியல, அவங்களுக்கு புத்தி சுவாதீனம்லாம் இருக்குது, ஏதோ கைவிடப்பட்டிருக்காங்க. என்னால் அவங்களுக்கு ஒரு சாப்பாடும் கையில் கொஞ்சம் காசும் தான் கொடுக்க முடிஞ்சே தவிர அந்த நேரத்தில் எனக்கு வேறு ஒன்றும் பண்ண தோணலை. அந்த நிகழ்வுக்கு பிறகு, என் தந்தையினுடைய மறைவுக்கு பிறகு நான் வெளியே போயிட்டு வந்து இந்த ஒரு இதை பார்த்ததுக்கு பிறகு நான் பேசக்கூடிய விஷயந்தான் இந்த விஷயம். ஸோ மிருகங்களாக இருக்காதீங்க. கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு கோடி கோடியாக கொண்டு கட்டுறது கொட்டுறதுக்கும் நேர்த்தி கடந்து கொண்டு அதையும் இதையும் செய்கிறதுக்கும் எல்லாருமே பண்ணுறாங்க. அதே வேறு தான். அதாவது படிப்புங்கிறது வந்து நம்மளை நம்ம இன்னும் மேம்படுத்தி இன்னும் அன்பையும் மற்ற பண்பையும் வந்து அதிகப்படுத்ததான் இருக்கணுமே தவிர அறிவுங்கிற பேரில் மனிதத்தன்மை இல்லாத விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு விலங்குகள் கூட தன்னுடைய தாய் தந்தையரை வந்து விட்டு கொடுக்கறதில்ல. அதுகளுக்காக கண்ணீர் சிந்துது, அதை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் சொந்த அப்பா அம்மாவை வந்து பார்த்துக்காம தெருவில் விடுறதும் அனாதைகளாக ஆசிரமங்களில் விடுறதும் இது வந்து என்ன மாதிரின்னு தெரியல. ஒருவேளை அந்த பையன் வந்து அவனுடைய ஒய்ஃபினுடைய கட்டு கட்டு கட்டுப்பாட்டில் இருந்து அவருடைய க இதனால வந்து இதை பண்ணுறான்னா கூட அந்த பெண் வந்து யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய தாய் தந்தையரை நம்ம இந்த மாதிரி செய்வோமா, நம்முடைய தாய் தந்தையரை நம்ம தம்பியோ அண்ணனோ இது மாதிரி செஞ்சால் நம்ம ஏற்றுப்போமா அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த வீடியோவில் சொல்ல வர்றது ஒரு விஷயந்தான், மிருகங்களை உடையும் மோசமாக இருக்காதீங்க. மனிதர்கள் நாங்கள் உயர்வானவர்கள், நாங்கள் படிச்சிட்டோம், நாங்கள் நிறைய சொத்து சேர்த்துட்டோம், அது இதெல்லாம் இல்லை. ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் கடவுள் நம்ம நமக்கு தெரியாத கடவுள் நமக்காக யோசிப்பாராங்கிறது தெரியாது. ஆனால் உனக்காக எப்பவும் துடிக்கிற இதயம் வந்து உன்னை பெற்ற தாய் தந்தையர் மட்டும்தான். உனக்கு ஒன்றுன்னா நீ நல்லா இருக்கணும்னு முதல்ல நினைக்கிறது இந்த உலகத்திலேயே அவங்க மட்டும்தான். தனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, தன் பிள்ளைக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது அவங்க மட்டும்தான். வேற நீ நண்பன் நினச்சிக்க, யாரை நினச்சிக்க, உன் மனைவியை விடையும் உனக்குன்னு முதல்ல துடிக்கிற இதயம் அவங்க உன்கிட்ட வந்து அவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியாமல் இருக்கலாம். இதை நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பேசுகிறேன். அவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க தான் உனக்கான உண்மையான கடவுள். நீ நல்லா இருக்கணும்னு முழுக்க முழுக்க மனசார வேண்டுறது இந்த தாய் தந்தையர் மட்டும்தான்.
அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில் அவங்க வந்து உங்களை வழி நடத்துவாங்க. ஏன்னா சிலருக்கு பயம் இருக்கும், அவங்க பட்ட கஷ்டங்கள் நம்ம பிள்ளை பட்டக்கூடாதுன்னு நினைக்கும், அதுக்காக சில விஷயங்களை தடுப்பாங்க. அதை வந்து நாம் வந்து நம்மளை இப்படி தடுக்கிறான், இவங்களாம் இப்படி இருப்பானா அப்படி இருப்பானா நம்ம யோசிக்கக்கூடாது. இது நம்ம பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்றானே அப்படிங்கிறதுக்காக இந்த உரிமையில அவங்க பேசுகிற சில விஷயங்களை நம்ம வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது. பெற்றோர்கள் என்றைக்குமே ரொம்ப முக்கியம். அதாவது கடவுள்கள் என்றைக்குமே ரொம்ப முக்கியம். கடவுள்களை இழிவுபடுத்தாதீங்க. உண்மையான கடவுள்கள் அவங்க தான். படைச்சவன் தான் கடவுள்னா நம்மளை படைச்சது நம்ம தாய் தந்தையர் தான். அதுக்கு பிறகு தான் இறைவன், மாதா பிதா அவங்க தான் மொத. இதுதான் நம்ம முன்னோர்களும் நமக்கு சொல்லி கொடுத்தது. நானும் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அநாத ஆசிரமங்களில் இதே மாதிரி பேரண்ட்ஸ் தாய் தந்தைகள் வந்து இருக்கும்போது மனசு வேதனையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தாய் தந்தையை நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கிட்டாலும் பார்த்துக்கோங்க, இந்த அனாதைகளாக விடாதீங்க. சண்டையை கூட போடு, உங்கள் அம்மா கூட சண்டையை போடு, அப்போ அது நம்ம உரிமை. நமக்கு சண்டை போடுறதுக்கு நம்ம கூடயே கடவுள் கூட சண்டை போட முடியுமான்னா, கடவுள் கூட கோவப்பட முடியுமான்னா, நம்ம தாய் தந்தையர் கூட நம்ம கோவப்படுறோம்னா அதுதான். என்னாலையும் என் கடவுள் கூட கோவப்பட முடியும், சண்டை போட முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு இது. அப்படிப்பட்ட அந்த கடவுள்கள் அவ்வளோ கோவப்பட்டும் அவ்வளோ சண்டை போட்டும் உன்னை விட்டு கொடுத்துருவாங்களான்னா சத்தியமாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் அதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த கடவுள்களை வந்து இழிவுபடுத்தி அவங்கள வந்து உதாசனப்படுத்தாதீங்க. ஓகே, அதை உதாசனப்படுத்திட்டு நீ வந்து எந்த கடவுளுக்கு என்னத்தை போய் செஞ்சாலும் எங்கே யாருக்கு எது செஞ்சாலும் ஒரு யூஸ் கிடையாது. நீ வந்து வெறும் அதான் சொல்ல, தாய் தந்தையை பார்க்காதவன் வந்து விலங்குகளுக்கு சமானம் கூட சொல்ல முடியாது. அவன் வந்து ஒரு மலத்துக்கு சமானம். புரியுதா? அந்த மாதிரி இருக்காதீங்க. இன்றைய காலத்து இளைஞர்கள் இதை என் வீடியோ பார்க்குறவங்க இதில் யாராவது தன்னுடைய தாய் தந்தையரை ஏதாவது ஒரு கட்டாயத்தினால ஆசிரமத்தில் விட்டுருந்தாலோ இல்லை அனாதையாக விட்டுருந்தாலோ தயவு செஞ்சு அவங்கள கூப்பிட்டு வந்து பார்த்துக்கோங்க. நீ நல்லா பார்த்துக்கிற, அது உன்னுடைய ஃபினான்ஷியல் லெவல் அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனால் பார்த்துக்க. ஏன்னா நீ கஷ்டப்படுத்தின உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருந்து உனக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா அந்த காலத்தில் நல்லா பாருங்கள், தாய் தந்தையர் வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக பிறந்த குழந்தைகளை கூட விட மாட்டாங்க. ஏன்னா குழந்தை என் குழந்தை என் குழந்தைன்னு வச்சு பார்க்குறாங்க. ஆனால் குழந்தைகளால் நம்ம வந்து கொஞ்சம் அவங்க வந்து வயசானவுடனே கொஞ்சம் புத்தி சரியில்லாமல் நடந்தவுடனே அவங்கள உதாசனப்படுத்தணும், தூக்கி தூர தள்ளுறோம். புரியுதா? அவங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க. நீ கஷ்டப்படுத்தியிருப்ப, நீ என்னெல்லாம் உனக்கும் எத்தனையோ வியாதிகள் வந்திருக்கும், இனி நம்ம வந்து இந்த பிள்ளை நமக்கு பிள்ளை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தூர தள்ளியிருப்பாங்களான்னா சத்தியமாக தள்ளியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ தூக்கி தள்ளிட்ட பத்தியா? நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஒருவேளை அப்படி நடந்திருந்தனா தயவு செஞ்சு உங்கள் பாதம் பணிஞ்சு கேட்டுக்கிறேன், அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, அவங்க பார்த்துக்கோங்க. என் தந்தையின் இழப்பு வந்து எனக்கு அவருக்கு நிறைய செய்யணும்னு ஆசை. மற்றபடி அவர்கிட்ட சண்டை போடுவோம், எடுப்போம், எல்லாம் பண்ணுவோம். எனக்கு அவருக்கு நிறைய இன்னும் நிறைய செஞ்சுருக்கணும் அப்படி ஆசை. அதனால தான் அவர் தான் கொஞ்சம் வருஷங்களாக நான் எந்த வேலைக்கும் போக சொல்லலை அவரை. வேலைக்கு போக வேண்டாம், நம்ம கூட இருக்கட்டு, அவருக்கு என்ன தோணுதோ செய்யட்டு, கையில் செலவுக்கு மட்டும் காசு கொடுத்தோம். ஏதாவது சண்டை போட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பார், இருப்பார்ல. அது வந்து ஒரு இதாக இருந்துச்சு. அது இல்லாதது வந்து தாங்க முடியல. அதுலேருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன நம்ம ஒன்றும் இல்லாமல் இருந்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு வந்தோம், இன்னைக்கு இந்த நல்ல லெவலில் போவோம் இறைவனுடைய ஆசையாளன்னு நினைக்கும் போது அவரும் நம்ம கூட சேர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை உண்டு. அது இல்லாமல் போயிடுச்சே அப்படிங்கிற அந்த அந்த ஒரு கஷ்டம் தாங்க முடியல. அவங்க போன பிறகு இந்த கஷ்டத்தை படக்கூடாது, நான் அப்படி தான் யோசித்தேன். அதனால தான் நான் அவரை ஒன்றுமே சொல்கிறதில்ல. இருக்கிற வரைக்கும் அவருக்கு அவர் சுகர் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் சாப்பாடு கண்ட்ரோலில் இருங்கன்னு சொன்னால் இருக்க மாட்டார். நிறைய கஷ்டம் அவருக்கு. நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒவ்வொரு இன்றைக்கி நீங்கள் பார்க்குற Rajabaron வந்து ரியலாக வந்து வெறும் பாசிட்டிவ் மட்டுமே பேசுகிறான், ஜாலியாக பேசுகிறான். அதனால அவனுக்கு வந்து சங் அவனுக்கு கஷ்டமே இல்லை, அவனுக்கு என்னடா, அவனுக்கு என்ன கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. நான் எழும்புற இடத்தெல்லாம் அடி விழும் எனக்கு. சீரியஸாக எனக்கு நான் எங்கெல்லாம் முட்டி மோதணும்னு நினைக்கிறேனோ அங்கெல்லாம் எனக்கு அடி விழும். அந்த அடியெல்லாம் தாங்கினதுனால தான் வலிமை அடைஞ்சி நெகட்டிவ்ஸை பார்த்து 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 தான் பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி அது நடந்துட்டு இருக்கானா நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் சோர்ந்துட்டார் மனுஷன். எனக்கு நான் கடைசியாக இப்போ எனக்கு சில பிரச்சனைகள் வரும்போது நான் கூப்பிட்டு சொன்னேன், இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் பார்த்துப்பேன், இது நீங்கள் எதுக்காக சங்கடப்படக்கூடாதுன்னு கூப்பிட்டு சொன்னேன். ஏன்னா அவர் அது சங்கடப்பட்டார் நல்லா. சங்கடப்படும்போது கூப்பிட்டு சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் சங்கடப்படக்கூடாது Rajabaron, நீ மற்றவங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிற இதே Rajabaron அவனுக்கு அப்போ எவன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான், சோர்ந்து போயிட மாட்டேன், நீங்கள் நீங்கள் தைரியமாக இருங்கப்பா. அது ஆனால் எந்த பிரச்சனைக்கும் சோறாத என்னையும் வந்து அவருடைய இழப்பு சோர்ந்து போக வச்சிருச்சு. அதுதான் நமக்கு வந்து நான் சொன்ன பிறகு அவர் அது நம்ம பையனுக்கு இப்படி இருக்குதே இப்படி இருக்குன்னு பயந்துட்டாரு. பயந்து ரொம்ப அதுனா உண்மையில அவ கடைசியாக நடந்த அந்த பிரச்சனைகளில் அவர் அதனால தான் ரொம்ப சோர்ந்துட்டார். அவருடைய இழப்புக்கு மெயின் காரணமே இப்போ நானாக ஆகி நிற்கிறேன். நல்லா பார்த்துக்கிட்டேங்கிறத விட என்னுடைய கஷ்டத்தை பார்த்து அவர் இதாகிட்டாரு. நான் சொன்னேன், இதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டம் இல்லைப்பா, நான் பார்த்துப்பேன், நீங்கள் இதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம், நீங்கள் உங்கள் பாட்டு ஜாலியாக இருங்க, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒவ்வொருத்தட்டையாக போய் அவர் அவர் இழப்பு போகிறவங்க நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, இவங்க என்கிட்ட வந்து புலம்புனார் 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 அழுதாரு. எங்கள் அப்பா அழமாட்டார். எங்கள் அப்பா தான் அப்படி ஒரு ஸ்ட்ராங், அப்படி வந்த காலத்துலேயே பாடி பில்டிங் தான் பண்ணி பயங்கர பவர்ஃபுல்லானார். அவர் அழமாட்டார். அவர் அழுதுருக்காரு அப்படின்னா அவர் அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கு அந்த விஷயம்.
நான் தைரியமாக இல்லைன்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நான் தைரியமாக தான் இருந்தேன், நான் ஓடிக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு கண்டினியூஸாக ஒர்க்ஸு நான் அவர் நம்ம பையன் சங்கடத்துலேயே இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டார். ரொம்ப சோர்ந்துட்டார். அந்த விஷயத்தில் சோர்ந்து போய் சேர்ந்துட்டார். சரி, நல்லபடியாக போனார், சிங்கம் மாதிரி இருந்தார், சிங்கம் மாதிரி போய் சேர்ந்தார். எல்லாம் நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன், நல்லா பார்த்துக்கிட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுபடியும் வருவேன், இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் வந்துடுவேன், நல்லபடியாக வருவேன். நிறைய இடங்கள் நம்ம பார்க்குறோம், அது நமக்கு வருத்தமாக இருக்குது. இந்த நம்ம நான் என் விஷயத்துலேருந்து அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பேன். அந்த விஷயத்தில் இது எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி அநாத ஆசிரமங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அப்பா அம்மா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற நேரத்தில் அவங்க கண்ணு கலங்கும் பார்த்துக்கோங்க. அது நமக்கு நம்ம பண்ணணுங்கிறதுக்காக நம்மளை நினச்சி கலங்குறாங்க. நம்ம பிள்ளை வந்து என்னை பார்க்கலையே, அதனால தானே நமக்கு இப்படி ஆகி போச்சுங்கிற அந்த மனசுக்குள்ளே அவங்களுக்கு யார் எது கொடுத்தாலும் அவங்களுக்கு அது ஈடாகாது. சொந்த பிள்ளைகள் கொடுக்குற வெறும் பச்சை தண்ணி கூட அவங்களுக்கு பெருசாக இருக்கும். அதை ஒவ்வொரு குழந்தைகளும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா திருந்துங்க. யாராவது உங்கள் கூட உள்ளவங்க இந்த மாதிரி இருந்தால் திருந்த பண்ணுங்க. வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டு, சீக்கிரம் எல்லோரும் போய் சேர்ந்துருவோம். இருக்கும்போது அன்பாக அரவணைப்பாக இருந்துட்டு போயிடுவோம். ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.